வாங்குவீங்க கொடுப்பீங்க? எப்படி உங்கள்கிட்ட பேரம் பேசுவாங்கம்மா?
அவங்க எனக்கு வந்து நான் ஒரு 30,000 சொன்னால் ஒரு 20 22 கேட்பாங்க.
ஆ ஆ ஆ இந்த கை கொடுத்தெல்லாம் பேசுவீங்களா? அது எதுக்காகண்ணா? அது எப்படி பேசுவீங்க?
அது வந்து எரு போடுறது.
எருவு.
ஆமாம், கையில் வந்து அந்த எரு போட்டால் அது ஒரு அத்தாச்சி மாதிரி.
ஆ
நாங்க அனுசரிச்சு கேக்குறோங்க. ஒரு மாடு கொடுத்துட்டாங்க.
ஏங்க 20,000 ரூபாய்க்கு வாங்கின மாட்டேன் 15,000 ரூபாய்க்கு வாங்குறாங்க கேக்குறாங்க.
ஆ ஆ
டேய் நீ புடிச்சிட்டு போனான்னு புடிச்சிட்டு போகாத போனா இத்தனை தேல கோரியாட்டம் காட்டி கசாமசன் என்ன அது எவ்வளவோ காசு கூட எனக்கு போனா போட்டு நம்ம ஆளுங்க கூட போய் சாப்பிடுங்க. 17 ரூபாய்க்கு கொடுப்பியா? போய் நீ போய் வேற எங்க சொல்றா. அப்பா நீ சொன்ன மாதிரி கூட்டி போய் வேற பக்கம் பண்ணிருப்பா. இந்த சாமியே கூட போட மாட்டேன் போட மாட்டேன் போடுங்கடா அப்பா. அடே சாமி வெம்பளுக்கு வேற சாமி.
தரம் வாங்கிட்டு
நாங்க எங்க வீட்டுல பிள்ளை குட்டி இருக்குதுல, நாங்க வகுத்திருக்காளு பண்றோம். எல்லாம் உங்களுக்கே கொடுத்துட்டாங்க. என்ன பண்றது வியாபாரிங்க? கம்மனர் அப்பா அழகா ராஜா அப்படியே பிடிச்சிட்டு என்னன்னா வாய் வீடு வாய் அடிக்க முடியாது சாமி. இனிமேல் ரப்பாண்டாலும் ஒவ்வொரு ஆள் வாங்கடாப்பா. ஏ சாமிங்களா
மாடு கொடுத்துட்டீங்களா இல்லையா? எங்களுக்கு எவ்வளோ பேரம் பேசி வாங்கினாங்க?
ஆனா அது 20 ரூபாய்க்கு மேல விற்கிற மாட்டேன். நல்லா வாயில அடிச்சு போற கம்மியா வாங்கிட்டாங்க.
எவ்வளோக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
அண்ணா செல்வண்ணா நல்லா வந்து பட்டிக்கு ரேட்டு கம்மியாக குறைச்சு கொடுக்குறேன் அப்படிங்க.
எவ்வளோக்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க பேரம் பேசி?
நாங்கள் 16 வாங்கியிருக்கிறோங்கண்ணா.
16க்கு.
ஆமாண்ணா.
எவ்வளோ நேரம் பேரம் பேசுனீங்க?
ஒரு மணி நேரம் பேசிட்டோம்.
கால் மணி நேரம் பேசணும்னா பேரம்.
நாங்க அனுசரிச்சு கேக்குறோங்க. ஒரு மாடு கொடுத்துட்டாங்க.
ஏங்க 20,000 ரூபாய்க்கு வாங்கின மாட்டேன் 15,000 ரூபாய்க்கு வாங்குறாங்க கேக்குறாங்க. செலவு அந்த மாட்டுக்கு 22,000 ரூபாய் மேனி ஆகுது.
வருஷம் வருஷம்
வருஷம் வருஷம் அவங்க எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வருஷம் வருஷம் கம்மியா கொடுக்க முடியும். என்ன சொல்லு விஷயத்தை சொல்லு. எல்லாம் எப்படி? இல்ல இல்ல ஐயோ சாமி சாமி இல்ல
முன்னேற்றம்.
ஐயோ ஏய் சாமிங்களா முடியாது முடியாது.
ஒண்ணு புடிச்சாச்சு, ஒண்ணு புடிச்சா
இல்ல கட்டாத ராஜா. டேய் நீ புடிச்சிட்டு போனான்னு புடிச்சிட்டு போகாத போனா இத்தனை தேல கோரியாட்டம் காட்டி கசாமசன் என்ன அது எவ்வளவோ காசு கூட எனக்கு போனா போட்டு நம்ம ஆளுங்க கூட போய் சாப்பிடுங்க. 17 ரூபாய்க்கு கொடுப்பியா? போய் நீ போய் வேற எங்க சொல்றா. அப்பா நீ சொன்ன மாதிரி கூட்டி போய் வேற பக்கம் பண்ணிருப்பா. அதான் நீ போய் வாங்கு தப்பு இல்ல.
10 வேலை ஒரே விலை கொடுக்கணும். 10 வேலை ஒரே விலை கொடுக்கணும்.
இல்ல
அல்லதான் எல்லாம் முன்ன ஒகே பழம் நெத்தரிசினாட்டு போறோம் தெந்து போதுமே.
நான் இல்ல ஒரு வாங்குற கம்மி விலைக்கு கிடைச்ச கூட
அல்லதான் எப்போதுற
எப்படி சொல்லுப்பா? என்னடா நீ கம்முனு தம்பி. சாமி சாமி ஐயோ சாமி நான் இல்ல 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 தப்பு இல்ல. சரி அது ஒண்ணு வாங்கினதுக்கு அது ஒண்ணு போது புடிச்சிட்டு போங்கப்பா.
நீங்க காந்தி தாமா
அவ ஆளு தலைக்காட்டா
அப்புறம் அந்தியூர்
அண்ணா
நல்லா இருக்கணும். ஐயோ நல்லா இருக்கணும்.
ஏன்னா காந்தி தாத்தாவே காந்தி தாத்தா
நல்லா நம்ம பசங்க, நம்ம பசங்க நல்லா இருக்கணும்.
వీరాది నేర్చుకోడతారా?
தின்னுனே தின்னேஜ் கோக்கு ஏமைந்து அவ்வளவுதான்.
ஏன்னா கெடுதல் சாப்பிடுத்தாம அவ்வளவுதான் நமது.
வேற என்ன
మూడు జరగలు పెట్టుతారు, నువ్వేమో వేసినంటావు.
அட சாமி,
பாருங்க, அந்தியூர் சந்தையில் இன்னும் பேரம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க மாடு வாங்குறதுக்கு. சரிங்களா?
எப்படி சொல்லு தம்பி?
ஏன்னா
வாங்குவாங்களா என்னன்னு தெரில.
இறங்கி பிடிக்கும், இறங்கி பிடிப்பாங்க.
எல்லாம்
கட்டுப்படி
இல்ல
மீமி கொடுக்கல.
ஆகுற அளவுக்கு கேட்டால் தானே கொடுக்க முடியும்.
சாமி, இல்ல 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 தம்பி, நான் என்ன தூரமா சொல்லிட்டேனா?
ரொம்ப படுக்கடியே கேட்குறாங்க.
నీ
சரி ஒண்ணும் வேண்டாம். நீ நான் ஒண்ணு கசக்கூடாது. நான் என்ன சொல்றேன் தெரியுமா? கம்மி விலையில கிடைச்சு போய் வாங்கிட்டு வா.
காலையில இருந்து 2 மாடு வாங்குறாங்க.
யாராச்சும் கொடுத்தேன் அப்பா.
உங்க நம்பி வந்துக்கிறேன்.
டேய்
ஏன்னா
அது வியாபாரம் போகும்.
தம்பி, டேய் டேய் டேய், இல்ல அது எதுவுமோ போயிட்டு வரா. உங்களோட நான் வாய் அடிக்க முடியாது. 16,500 ரூபாய்க்கு கொடுப்பீங்களே, நான் இன்னும் தள்ளி.
எவ்வளோ அந்த ரேட்டுக்கெல்லாம் இல்லை.
அப்படியே ரேட் கம்மியா
சரி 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 விடு, சரி சரி விடப்பா, வேற போய் பாருங்க.
ஓய் நீ வாணா டீ சாப்பிடுவா வாணா.
அது வந்து சரி விடப்பா, சரி விடு, சரி விடு. என்ன ஆள் விடுங்க, நான் அங்கே போய் சாப்பிடு. டேய் தம்பி பார்த்து நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
கிளம்பு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன்.
సాப்பிடுతావునా
பசியாவாதடா தம்பி எனக்கு.
విருந்து వేసి
ஊர்ல விருந்து சாப்பிடு
எந்த எடுத்துட்டு போயிடும் பைக் தமாசில் எடுத்துட்டு வாங்க எனக்கு.
நம்ப நோடிது ஆர்டர் சாப்பிட்டீங்க.
உண்டுண்ணா? சரி சரி, நான் வாங்கிக்கிறேன். தமாசில் இன்னைக்கு உங்க சாப்பாடு தான் சாப்பிட்டு இத்தனை வாய் அடிச்சது.
சரி ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ఏమన్నా మీ కొడుకులుదా ఏమన్నా చెప్పనా?
ரேட் இருக்கிற கம்மி பண்ணக்கூடாது.
ஓ அப்பா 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 அப்பா, கூலி விட்டுக்கிட்டு இந்த கூலி சரியான முறை மாறிக்குது.
పెట్టరా ఒకే పొలం కస కసన వద్దు. 16 వేలు చేయికి 16 వేలు మనకి 10 పైసలు సరే.
ஆ
புடிங்க புடிங்கண்ணா புடிங்கண்ணா புடிங்க வந்து புடிங்க புடிங்க.
இந்த அப்படி சாமியே கூட போட மாட்டேன், போட மாட்டேன், போடுங்கடா அப்பா.
அவசரப்படாத, பொறுமையா இரு.
அடே சாமி, வெம்பளுக்கு வேற சாமி.
கடை கம்முன்னு இருந்தீங்க. இங்க பாரு, தனியா தரம் வாங்கிட்டு நீ இப்படி பண்ணிடாத.
கயிறு கயிறு.
இல்ல தனியா
செலவு 100 ரூபாய்க்கு அதிகமாக கடை, அதிகமாக கடை.
தம்பி தம்பி கம்மண்டே கம்மண்டே தம்பி, நீ கம்மண்டே. நான் அதே மாதிரி நான் நிற்கணும்னா அப்புறம் கம்மண்டு தம்பி. டேய், நாங்கள் எங்கள் வீட்டில் பிள்ளை குட்டி இருக்குதுல, நாங்கள் வகுத்து கால் பண்ணுறோம், எல்லாம் உங்களுக்கே கொடுத்துட்டாங்க. என்ன பண்ணுறது வியாபாரிங்க?
எல்லாரும் அழகதான்.
கம்மனரா டே அப்பா, அழகா ராஜா. ஐயோ சாமி,
அதே என்ன
அடுத்தது 1 17,000மா?
இப்படியே பிடிச்சிட்டு என்னன்னா வாய் உங்ககிட்ட வாய் அடிக்க முடியாது சாமி. இனிமேல் ரப்பாண்டாலும் ஒவ்வொரு ஆள் வாங்கடாப்பா. ஏ சாமிங்களா, ஆ ஆ டேய் அப்பா, ஆ ஒன்று
10 பேர் வராதீங்க. சாமியா இருக்கு, சாமி சாமியா இருக்கு. 1 1000 ரூபா அட்வான்ஸ்.
கொடுத்து 1000 1000.
16,000 ரூபா
ம்
அட்வான்ஸ் 1000 ரூபா.
ஆ
ஆமா
இது எழுதிருக்கிறாங்க, அவங்களும் எழுதிருக்காங்க, கரெக்டாக இருக்கா? ஆ சரி ஓகே, சரி 10 ரூபா வச்சுக்கோ.
ஆமா.
சரிம்மா, thank you.
நீ ஏன் அவங்க அவர்கிட்ட தரம் வாங்கிட்டு கம்மி கம்மியாக கொடுக்காத. காலையில
ஆமாம், எல்லாம் எடுத்து எடுத்து நீட்டு இருக்கிறாரு. எங்கட யாரா சாப்பாடு கூட எடுத்துட்டு வாங்க, தமாசில் திங்கிற.
மாடு கொடுத்துட்டீங்களா இல்லையா எங்களுக்கு?
கொடுத்துட்டு நான் வாங்கிட்டாங்கண்ணா.
எவ்வளோ பேரம் பேசி வாங்கினாங்க?
ஆனா அது 20 ரூபாய்க்கு மேலே விற்கிற மாட்டேன், நல்லா வாயில அடிச்சு என்ன போற கம்மியாக வாங்கிட்டாங்க.
எவ்வளோக்கு நான் வாங்கியிருக்கீங்க?
அண்ணா செல்வண்ணா நல்லா வந்து பட்டிக்கு ரேட்டு கம்மியாக குறைச்சி கொடுக்குற அப்படிங்கண்ணா.
எவ்வளோக்கு நீங்கள் வாங்கியிருக்கீங்க பேரம் பேசி?
அண்ணா நாங்கள் 16க்கு வாங்கியிருக்கிறோங்கண்ணா.
16க்கு.
ஆமாண்ணா.
எவ்வளோ நேரம் பேரம் பேசுனீங்க?
ஒரு மணி நேரம் பேசிட்டாங்க.
அண்ணா கால் மணி நேரம் பேசணுண்ணா பேரன்.
ஆ ஓகே ஓகே.
நல்லா அனுசரிச்சு கொடுக்குறோம். அப்படிங்க வந்தால் நீட்டாக வாங்கிக்கலாங்கண்ணா.
ஆ ஓகேங்கண்ணா. எத்தனை மாடு வாங்குனீங்க?
அண்ணா ரெண்டு வாங்கண்ணா.
2. ஓகேங்கண்ணா. எந்த ஊர்லேருந்து வந்துக்கிறீங்க நீங்கள்?
அண்ணா நாங்கள் பெருந்தலையூர் ஐயம்பாளையண்ணா.
ஐயம்பாளையம். எத்தனை பேர் வந்துக்கிறீங்க?
அண்ணா நாங்கள் ஒரு பசங்க ஒரு 12 பேர் வந்துக்கிறோண்ணா.
ஓகேங்கண்ணா. வருஷம் வருஷம் வருவீங்களா?
வருஷம் வருஷம் வருவோங்க.
இப்போ வாங்கிட்டு போய் மாடு என்ன பண்ணுவீங்க?
வண்டிக்கு வாங்கிட்டு போகிறோண்ணா.
வண்டிக்கு. ஓகேங்கண்ணா.
வருஷம் வருஷம் வருவோங்க, ரெகுலராக வருவோங்க.
ஆ இந்த பண்டிகை உங்களுக்கு எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு?
பார்க்குறதா நல்லா இருக்குதுண்ணா.
ஆ உங்கள் பண்டிகை வந்து என்னென்ன சுற்றி பார்க்கலாம்?
ஆனால் எல்லாமே சுற்றி பார்க்கலாம். குதிரை அந்த பக்கம் போனால் குதிரை சந்தை இருக்குதுங்க.
மாடு மாடு குதிரை.
ஆ
எல்லாம் சுற்றி பார்க்கலாம், நீட்டாக சுற்றி பார்க்கலாங்க. தூரி இருக்குது, எல்லாமே இருக்குது, ராட்டினமெல்லாம் இருக்குது.
ஓகே,
நீட்டாக சுற்றி பார்க்கலாம்.
சுற்றி பார்க்கலாம். ஓகேங்க. மாடு பார்க்க வந்துருக்கீங்க. மாடு பார்க்கறதுக்கு என்ன பார்த்து மாடு வாங்குவீங்க?
சுழி பார்ப்போம், நல்லா தரமாக எலும்பு கனவும் பார்ப்போம்.
ஆ ஆ
நல்லா இப்போ எப்படி இருக்குது மாடு.
ஆ
இங்கே வந்து பர்கூர் மாடு வந்து கலரு மரம் தான் பார்ப்போம்.
மரம் தான் பார்ப்பீங்க. இப்போ எவ்வளோ கொடுத்து ரேட்டு கொடுத்து வாங்கலான்னு இருக்கிறீங்க?
மரக்கோசரம் தான். இது என்ன ரேட்டு சொல்கிறாங்களோ அதை பார்த்து தான் நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குவோம்.
ஓகேங்கண்ணா. பாருங்க, மாடு வாங்கிட்டாங்க. என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
நாங்கள் ஒரு 50 ரூபாய் கொண்டு வந்துருக்கோம்.
50 ரூபாய் வாங்குங்க. அந்த மாடு வாங்கும்போது எப்படி பேரம் பேசி வாங்குவீங்க, கொடுப்பீங்க? எப்படி உங்கள்கிட்ட பேரம் பேசுவாங்கம்மா?
அவங்க எனக்கு வந்து நான் ஒரு 30,000 சொன்னால் ஒரு 20 22 கேட்பாங்க.
ஆ ஆ ஆ இந்த கை கொடுத்துலாம் பேசுவீங்களா? அது எதுக்காகண்ணா? அது எப்படி பேசுவீங்க?
அது வந்து எரு போடுறது.
எருவு.
ஆமாம், கையில் வந்து அந்த எரு போட்டால் அது ஒரு அத்தாச்சி மாதிரி.
ஆ ஓகேங்கண்ணா.
ஆ
அத்தாச்சும் மாரி வேறு எதுவும் பேச மாட்டீங்க?
வேறு என்ன, அப்புறம் பணத்தை வாங்கிக்க வேண்டியதுதான்.
ஓகே.
இப்போ நாங்கள் எங்களுக்கு கட்டுவலி ஆனால் இப்போ 30 ரூபா சொல்கிறோம், ஒரு 34 5 6 இப்படி வந்தால் நாங்கள் கொடுத்துருவோம்.
ஆ ஆ ஆ ஓகேங்கண்ணா.
அவ்வளோதான்.